அத்தியாயம் 23. கௌதம் இரவு 11 மணிக்குதான் வீட்டிற்கு வந்தான். மாமி எழுந்து வந்து கதவை திறக்கவும், என்ன பாட்டி நீங்க தூங்காம இருக்கீங்க, அம்மா எங்க என்று கேட்டவனுக்கு, அம்மா தலைவலின்னு படுத்திருக்கா, சாப்பிடவும் இல்லை, உனக்கு எல்லாம் டேபிளில் எடுத்து வைத்திருக்கேன், போட்டு சாப்பிட்டுட்டு போய் படு. நீ போகும்போது அம்மாவுக்கு ஒரு டம்ளர் பால் கொண்டு போய் கொடு, நான் கொடுத்தா குடிக்க மாட்டா என்று சொல்லி சென்று விட்டு படுக்க சென்றார். மாமி சொன்னபடியே செய்துவிட்டு ஒரு டம்ளர் பாலை எடுத்துக்கொண்டு அம்மாவின் ரூமுக்குள் நுழைந்தான். டேபிள் லைட்டை போட்டவன் அம்மாவின் அருகில் சென்று உட்கார்ந்து அம்மாவை பார்த்தான். அவன் மனம் அம்மாவை நினைத்து வருந்தியது. என்னதான் பெற்ற பிள்ளை இருந்தாலும் தனிமையில் வாழ்ந்த தன் தாயை நினைத்து அவன் வருந்தாத நாள் இல்லை. அதுவும் இப்போது ஊர்மிளாவிடம் பழகிய பின்பு, அவளிடம் தன் மனம் சென்றதை அறிந்த பின்பு அம்மாவின் தனிமை மிகவும் கொடுமையாய் தெரிந்தது. இத்தனைக்கும் அவன் ஊர்மிளாவிடம் நெருங்கி பழகக்கூட இல்லை. இதுவே இத்தனை வேதனையாய் இருக்குமானால் ஒருவர் கூட வாழ்ந்துவிட்டு அவரை பிரிந்து வாழும் வாழ்க்கை எத்தனை வேதனை தரக்கூடும் என்று நினைத்தவன் அம்மாவை அசைத்து எழுப்பினான். மதியம் வந்து வெகு நேரம் அழுது கொண்டிருந்தவள் அப்புறம் தன்னை அறியாமல் தூங்கிவிட்டிருந்தாள். அழுததால் வீங்கியிருந்த இமைகளை கஷ்டப்பட்டு பிரித்து மகனை நோக்கியவள், என்ன கௌதம், இப்பதான் வந்தியா? சாப்பிட்டாச்சா அல்லது டிஃபன் எடுத்து வைக்கட்டுமா என்று கேட்டுக்கொண்டே எழப்போனவளை, அதெல்லாம் ஆச்சு, நீங்க இந்த பாலை குடிச்சிட்டு படுங்க. ஆமா, முகம் எல்லாம் வீங்கிருக்கு, அழுதிகளா என்ன என்று கேட்டவனுக்கு பதில் சொல்லாமல் அவன் கொடுத்த பாலை குடித்து முடித்தாள். தலைவலிக்கு டேப்லெட் ஏதாவது போட்டீங்களா என்ற கேள்விக்கு, போட்டாச்சுப்பா, நீ போய் தூங்கு, நான் படுத்துக்கிறேன் என்றவளிடம், நீங்க தூங்குங்க, நான் போய்க்கிறேன் என்றவன் அம்மாவுக்கு போர்த்திவிட்டு அவள் தலையை சற்று பிடித்து விட்டான். அந்த அழுத்தத்தில் அவள் கண்களை மூடவும் சற்று நேரம் அவள் தலையை இதமாய் பிடித்து விட்டவன் அம்மா தூங்கிய பின்பே அறையை விட்டு வெளியேறினான். தன் அறைக்கு வந்து வேணுவுக்கு அழைத்தவன், அங்கிள், இன்னைக்கு அம்மா ஹாஸ்பிட்டல் வரலையா என்று கேட்டான். ஆமா கௌதம், தலைவலின்னு சொன்னாங்க, நானும் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டேன். என்ன விஷயம் கௌதம் என்று அவனிடம் கேட்டார். சரி, இவரிடம் இருந்த விஷயத்தை வாங்க முடியாது என்று நினைத்தவன், ஓகே அங்கிள், இப்ப பரவாயில்ல, தூங்கிட்டாங்க, குட் நைட் அங்கிள் என்று போனை வைத்தான். அதிகாலையிலேயே குயில் கூவும் இன்னிசையில் கண் விழித்த சுபாவுக்கு பிறகுதான் தெரிந்தது அது செல்பேசியில் இருந்து வருகிறது என்று. யார் என்று பார்த்தால் புதிய நம்பராக இருந்தது. யோசனையோடு காதில் வைத்தவள், hi Subi darling, good morning. கௌஷிக்கின் குரல் கொஞ்சியது. ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை என்று மனதுக்குள் அரற்றியவள், இப்ப என்ன வேணும் உங்களுக்கு, காலங்காத்தால போன் பண்ணி உயிரை எடுக்கிறீங்க என்று அவனிடம் பல்லை கடித்தாள். உங்ககிட்ட இருந்து எனக்கு என்னென்னவோ வேணும், சொன்னா நீ தரவா போற, இது வேற விஷயம். இன்றைக்கு இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்போ சம்பந்தமா ஒரு மீட்டிங் இருக்கு, அதுக்கு நாம போக வேண்டியிருக்கு, அதான் ஒரு அழகான சுடில வா, அதை சொல்லத்தான் கூப்பிட்டேன் என்றவனுக்கு, அது என்ன அழகான சுடி, நான் சாதாரண சுடிதார் தான் போட்டுட்டு வருவேன் என்றாள்.
நீ எப்படி வேணா வாமா, நான் பார்த்து ரசிக்கிறடி. ஆனா தமிழ்நாட்டுல உள்ள விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கலந்துக்க கூடிய மீட்டிங், நிறைய லேடிஸும் வருவாங்க. அவங்க முன்னாடி நீ எப்படி வரணும்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்க. அப்புறம் அங்க போறோம்னு சொல்லலையே அப்படின்னு நீ சொல்லக்கூடாது. நீ என்னோட பிஏ என்கிற முறையில அந்த மீட்டிங் அட்டன் பண்ணி தான் ஆகணும். பாத்துக்க, லஞ்ச் தேவையில்லை, அதுவும் அங்கேயே கொடுப்பாங்க என்று கூறிவிட்டு போன் கட் செய்தான். பெரிய இவன் என்று மனதுக்குள் பழிப்பு காட்டியவள், கண்டிப்பா இன்னைக்கு சாரியில தான் போகணும், அவன் என்ன சொல்றது சுடில வான்னு என்று முடிவு செய்து கொண்டு எழுந்தாள். அவள் சாரியை எடுத்து பார்த்து கொண்டு இருப்பதை பார்த்த கமலா, என்ன புடவை எடுத்து பார்த்துட்டு இருக்க, உடுத்த போறியா என்ன? நான் கட்டுன்னு சொன்னாலே மூக்கால அழுவ என்று சொல்ல, போங்கம்மா, இன்னைக்கு ஒரு மீட்டிங் ஆபீஸ்ல கொஞ்சம் பெரிய ஆட்கள் வருவாங்க, அதான் சாரி கட்டிட்டு போகலாம்னு யோசிக்கிறேன் என்றாள். அப்ப இத கட்டு என்று அம்மா எடுத்து கொடுத்த சாரியை பார்த்தாள். அழகான காப்பி பொடி கலரில் உடல் எங்கும் ஜரிகை பூக்கள் குட்டி நட்சத்திர வடிவில் கண்ணை பறித்தது. கோல்டன் கலரில் zari border, golden colour blouse என்று அழகிய விலை உயர்ந்த பிரிண்டட் சில்க் சாரியை அவளிடம் கொடுத்து, இத கட்டு, கிராண்டா தெரியும் என்று கமலா கூறிவிட்டு கிச்சனுக்குள் சென்று விட்டாள். சற்று நேரத்தில் கிளம்பி வந்த மகளை பார்த்து, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என்றவள் கை நிறைய உப்பை எடுத்து அவளை 3 சுற்று சுற்றி தண்ணீரில் கரைத்தார். வீட்டில் மொட்டை மாடியில் வைத்திருந்த இருவாச்சி செடியில் பூத்த மலர்களை பறித்து நெருக்கமாய் தொடுத்து வைத்திருந்தார். சாதாரண நாட்களில் சுபா, எனக்கு பூ வேண்டாம், சாமி படத்துக்கு போடுங்க, நான் ஹெல்மெட் போடுறதால பூ கசங்கி போயிடும் என்று கூறிவிடுவாள். அதனால் இன்று மகளிடம், சுபா, நீ இன்னைக்கு ஆட்டோல போ, அப்பதான் ஃப்ரெஷ்ஷாக போக முடியும், கொஞ்சம் பூவும் வைத்து கொண்டு போ என்று கூறி அவளே மகளின் தலையில் இரு பக்க தோள்களிலும் வழியுமாறு பூவை வைத்து விட்டாள். புடவைக்கு மேட்சாக சிவப்பு கல் வைத்த தோடு, குடை ஜிமிக்கி, கெம்புக்கல் பதித்த டாலர் வைத்த செயின், வலது கையில் வாட்ச், இடது கையில் சிவப்பு கல் வைத்த 2 வளையல்கள் என்று எடுத்து கொடுத்து மகளை அணிய செய்தவர், ஆட்டோல போயிட்டு ஈவினிங் ஆட்டோலயே வந்துடு என்று சொல்லி மகளை வழியனுப்பி வைத்தார். சென்னையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் அந்த மீட்டிங் நடைபெறுவதாக இருந்தது. எக்ஸ்போ ஆர்கனைசர்ஸ் எக்ஸ்போ நடத்துவதை பற்றியும் அதன் சலியான் ஃபியூச்சர்ஸ், பார்ட்டிசிபென்ட் கம்பெனிஸ், அதன் ஸ்பான்சர்ஷிப்ஸ் எல்லாவற்றையும் பற்றி பேசி முடிவெடுக்க இந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணி இருந்தனர். ஆபீஸுக்குள் நுழைந்த சுபாவை லதா விழிவிரிய பார்த்தாள். வா, பியூட்டிஃபுல், என்ன இன்னைக்கு அமர்க்களமா இருக்க, என்ன விஷயம், பர்த்டேயா என்று கேட்டவளுக்கு, இல்ல இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, எம்டி கூட ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னாங்க, அதான் சாரியில வந்தேன் என்றாள். மீட்டிங்கா? நேத்து நீ சொல்லல? ஹே, என்ன நடக்குதுங்க, உனக்கு யார் சொன்னா என்று அவள் துளைக்கவும், ஜிஎம்டி தான் காலையில போன் பண்ணி சொன்னார், அவங்களுக்கே நைட்டு தான் விஷயம் தெரியுமா சமாளித்தாள். மனதுக்குள் கௌஷிக்கை, எல்லாம் இவன் பண்ற வேலை, நான் கிடந்து அல்லாட வேண்டியிருக்கு என்று அர்ச்சித்தாள்.
சுபாவுக்கு இன்டர்காமில் MD ரூமுக்கு அழைப்பு வரவும் எழுந்து சென்றாள். அங்கு அரசுவும் கௌஷிக்கும் தீவிரமாய் டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருந்தனர். இவளை சைகையாலேயே உட்கார சொன்னவன் அரசுவிடம், இந்த தடவை நமக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கிற கம்பெனிஸோட சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணுவோம். நமக்கு ஒத்து வரவங்களோட நாம டீலிங் வைத்துக் கொள்ளலாம். பழைய கம்பெனிஸோட கான்ட்ராக்ட் இந்த மந்த் முடியுது இல்லையா? ஓகே, நீ அப்ப எல்லா ஃபைல்ஸும் எடுத்துக்கிட்டு நீ கிளம்பு, நான் பின்னாலேயே வரேன் என்று அரசுவை அனுப்பினான். அவன் சென்றதும் சுபாவை அப்போதுதான் நன்றாக பார்த்தவன் கண்களில் மின்னல் வெட்டியது. ஆசம் பியூட்டி, அவன் உதடுகள் முணுமுணுத்தன. இந்த லேப்டாப் எடுத்துக்கோ என்றவன் கூடவே அதன் பாஸ்வேர்டையும் கொடுத்து, அங்க நிறைய பேர் பேசுவாங்க, அதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இதுல நோட் பண்ணி வை, வா கிளம்புவோம் என்று கூறிக்கொண்டே தன்னுடைய சேரில் கிடந்த கோட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு கிளம்பினான். டார்க் கிரே கலர் கோட் சூட்டில் தனது ஆண்மையின் கம்பீரம் மிளிர கிளம்பியவனின் தோற்றம் அவள் மனதில் பதிந்தது. லிப்டில் அவன் அருகில் நிற்கும் போது அவன் மேல் இருந்து வீசிய பெர்ஃப்யூமின் மனமும் அவன் மீதான வாசனையும் அவளுக்கு அன்று அவன் அணைத்த போது அவன் மீது இருந்து வீசிய வாசத்தை நினைவுபடுத்தியது. கீழே அவனுக்காக புது கார் ஒன்று ரெடியாக இருந்தது. காரின் அருகில் இருந்த டிரைவர் பணிவுடன் கார் கதவை திறக்க முயல, வேண்டாம், கார் கீ கொடுங்க, நான் டிரைவ் பண்றேன் எனவும் டிரைவர் பணிவாக கீயை கொடுத்தான். பின் சீட்டில் ஏறப்போனவளை அவனின் ஒற்றை பார்வை தடுத்தது. முன் கதவை திறந்து விட்டவன் ஏறு என்று கூறி அவள் ஏறியதும் காரை கிளப்பினான். சற்று தூரம் சென்றதும், ஆமா நான் என்ன உன் டிரைவரா என்றவனுக்கு, இல்ல முன்னால அரசு சார் வருவாங்கன்னு நினைச்சேன், அவர் எங்க காணோம் என்றாள். அவன் என்னோட கார்ல வரான், இது புது கார், நாம ரெண்டு பேரும் மட்டும் போவதற்கு என்று வாங்கியது. என் பக்கத்துல நீ தான் ஃபர்ஸ்ட் உட்கார்ந்து வர, இனி இந்த இடம் உனக்கு மட்டும்தான், இந்த காரும் நீ என் கூட வரும்போது மட்டும்தான் நான் எடுப்பேன் என்றதும் ஒரு நொடி திகைத்து மறுநொடி அலட்சியமாய் பணத்திமிர் என்றாள். அவன் பதில் சொல்லவே இல்லை. ஹோட்டலுக்குள் நுழைந்ததும் அதற்கு முன்னரே அங்கு வந்திருந்த அரசு இவர்களுடன் வந்து இணைந்து கொண்டான். மூவரும் மீட்டிங் ஹாலுக்குள் நுழைந்ததும் ஹாய் கௌஷிக் என்று அங்கே இருந்தவள் ஹாய் கௌஷி என்று அங்கிருந்தவர்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். நிறைய ஆண்களும் பெண்களும் வந்திருந்தனர். அங்கிருந்த பெண்கள் அழகாக இருந்தனர். ஆனால் அவர்களின் நாகரிகமான உடையும் மேக்கப்பும் தான் அவர்களை அழகிகளாக காட்டியது. நிறைய பெண்கள் கௌஷிக் வந்ததும் அவனிடம் வாலண்டியராக பேச முனைவதைக் கண்ட சுபா அன்னிச்சையாக ஒதுங்கி நின்று கொண்டாள். எல்லாரிடமும் கை குலுக்கிக் கொண்டோ அல்லது நாகரிகமாக அணைத்து கொண்டோ நலம் விசாரித்தவன் சுபா எங்கே என்று பார்வையால் தேடினான். அவன் பார்வையை வைத்தே அரசு அவளை அழைத்து கொண்டு போய் அங்கே வரிசையாய் போட்டிருந்த நாற்காலியில் இரண்டாவது வரிசையில் ஓரமாய் இருக்க வைத்துவிட்டு அவளிடம், நீங்க இங்க இருந்து நோட்ஸ் எடுங்க, மீட்டிங் முடிந்ததும் நான் உங்களை அழைத்து செல்கிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டான்.
அந்த கூட்டத்தில் கௌஷிக்கு இருந்த செல்வாக்கும் அவனிடம் பேசுவதற்கு விரும்பிய பெண்களும் அவன் அத்தனை பேரையும் தன் திறமையாலும் கம்பீரத்தாலும் வசீகரத்தாலும் கட்டி வைத்திருப்பதை வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள். ஆபீஸில் மிகவும் சாதாரணமாக இருக்கும் கௌஷிக்கின் இன்னொரு முகம் அவளை ஆச்சரியப்படுத்தியது. இத்தனை பெரிய உயரத்தில் இருப்பவன் எதற்கு தன் பின்னால் அலைய வேண்டும் என்ற கேள்வியும் அவளுக்கு எழுந்தது. மீட்டிங் தொடங்கியதும் அரசு சொன்னபடி லேப்டாப்பில் குறிப்பு எடுக்க ஆரம்பித்தாள். 3 பேர் பேசி முடித்ததும் ஒருவர் மைக்கில் ANK groups பற்றி சொல்லி அதன் சேர்மன் மற்றும் இந்த அசோசியேஷனின் உதவியாளர் திரு கௌஷிக்கை பேச அழைக்கின்றேன் என்றார். அடுத்த அரை மணி நேரம் நேர்த்தியான ஆங்கிலத்தில் தனது உரையை ஆற்றியவனை பிரமிப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள். மீட்டிங் முடிந்ததும் பெண்களும் ஆண்களும் அவனை சுற்றி கொண்டனர். கௌஷிக் வெரி நைஸ் என்று கைக்குலுக்கிய பெண்களிடம் அவனும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தான். இதுதான் சாக்குன்னு மேல வந்து விழுதுகளே என்று மனதினில் நினைத்து கொண்டு முகத்தை சுளித்தாள். மேடையில் இருக்கும் போதும் கீழே இறங்கிய பின்பும் சுபாவின் முகத்தை கவனித்துக் கொண்டே எல்லாரிடமும் பேசிக் கொண்டிருந்தவன் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களை விலக்கிவிட்டு அவளிடம் வந்தான். அவளிடம் வந்து நிற்கவும் இன்னொருவன் வந்து கௌஷிக்கின் அருகில் வந்து, ஹாய் கௌஷிக், how are you என்று அவனிடம் விசாரித்தான். பேச்சு அவனிடம் இருந்தாலும் பார்வை என்னவோ சுபாவிடம் இருந்தது. ஃபைன் நந்தன் என்று அவனிடம் கை குலுக்கிய கௌஷிக்கிடம், ஆமா யார் இந்த பியூட்டி, அறிமுகப்படுத்தவே இல்லையே, உங்க ஆபீஸ் ஸ்டாஃபா என்றான். இல்ல, என்னோட ரிலேட்டிவ், என் கூட வேற விஷயமா வந்தாங்க. Okay Nandan, we shall make a move என்றவன் சுபாவிடம், வா சாப்பிட போகலாம் என்று அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு டைனிங் ஹால் நோக்கி சென்றான். ஹாலை விட்டு வெளியேறியதும் கையை விடுங்க என்று முகத்தை சுளித்தவளிடம், ஏன் அவன் கையை பிடிச்சுக்கிட்டு போகலாம்னு இருக்கியா? இங்க உன்னை யாரும் வேற எதுக்கும் இழுத்துட்டு போகல, டைனிங் ஹாலுக்கு தான் போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் அங்க இருந்தா அவன் வந்து உன் கையை பிடித்து இழுத்திருப்பான், பரவாயில்ல என்றா விடுகிறேன் என்றான். அதன் பிறகு அவளுக்கு வேண்டியதை கேட்டு அவனே பிளேட்டில் போட்டு எடுத்து கொண்டு வந்து ஒரு இடம் பார்த்து அமர்ந்து கொண்டு அவனும் அருகில் அமர்ந்து கொண்டான். அருகில் இன்னொரு சேரில் தாரா வந்து அமர்ந்து கொண்டாள். ஹாய் கௌஷிக் என்று அவள் அழைத்ததும் நாகரிகம் கருதி ஹாய் என்றவனிடம், என்ன கௌஷிக் இப்பெல்லாம் ரொம்ப பிஸி போல இருக்கு என்றாள் சுபாவை பார்த்து கொண்டே. எஸ், கொஞ்சம் பிஸிதான். நீ உங்க டேட் கூட வந்தியா என்ன என்று அவளிடம் கேட்டான். ஆமா, இந்த மீட்டிங்கிற்கு வந்திருக்கிற இவங்க எந்த கம்பெனி ஓனர் கௌஷிக் என்று சுபாவை காட்டி கௌஷிக்கிடம் வினவியவளை பார்த்து கோபம் வந்தாலும் அடக்கி கொண்டு, என்னுடைய ரிலேட்டிவ் அண்ட் கெஸ்ட் என்றான். ஓ ஓ என்று உதட்டை குவித்தவள், அதானே பார்த்தேன், உங்க ஃப்ரெண்ட்ஸ் செட்ல இந்த மாதிரி பட்டிக்காடு கேர்ள்ஸ் எல்லாம் கிடையாதே என்று நாசூக்காக உதட்டை குவித்தவள், பை கௌஷிக், சண்டே பார்ட்டிக்கு வருவீங்கள, அப்ப பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு சென்றாள். அவர்கள் இருவர் பேச்சையும் கேட்டவள் கோபத்தில் கொதித்தாள். இருக்கும் இடம் கருதி அவனை உறுத்து விழித்தாள். அவன் அலட்டிக் கொள்ளாமல் சாப்பிடு என்றான்.
அவள், எனக்கு சாப்பாடு வேண்டாம், மீட்டிங் முடிந்து விட்டது என்றால் நான் கிளம்புகிறேன் என்று கிளம்பினாள். அவளுடனே கிளம்பிய கௌஷிக் அரசுவை அழைத்து, டே நாங்க ஆபீஸ் போறோம், நீ அங்க வந்துவிடு என்று கூறிவிட்டு காரை எடுத்தான். கண்ணிறைய நீரோடு தன் அருகில் உட்கார்ந்திருக்கும் சுபாவை பார்த்தவன் மனது வலித்தது. அவளை அழைத்து கொண்டுதான் இந்த மீட்டிங் செல்ல வேண்டும் என்று முடிவு எடுத்தவுடன் அவன் செய்த முதல் விஷயம் இந்த காரை வாங்கியதுதான். அடுத்து 2 மணி நேரத்தில் அந்த காரை வாங்கியவன் அரசுவிடம் அவளை அழைத்து கொண்டு தான் புது வண்டியில் வருவதாகவும் அவனை தன்னுடைய காரிலும் வர சொன்னான். அவளை சாரியில் வர வைக்க வேண்டும் என்பதற்காகவே சுடியில் வர வேண்டும் என்று சொல்லி சாரியில் வர வைத்தான். காலையில் அவளை சாரியில் பார்த்தவுடன் அவளை அள்ளி அணைத்து கொள்ள வேண்டும் என்று பரபரத்த கைகளை அடக்குவதற்குள் அவனுக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. மீட்டிங்கில் அவள் அவனை பார்த்த பார்வையும் மற்ற பெண்களிடம் அவன் பேசியபோது பொறாமையில் சுளித்த முகத்தையும் பார்த்தவனுக்கு மனது கும்மாளமிட்டது என்னவோ உண்மை. போகும்போது நல்ல முறையில் பேச வேண்டும் என்று எண்ணியிருந்தவனை இந்த தாராவின் பேச்சு குட்டையை குழப்பிவிட்டது. இப்போதுதான் கொஞ்சம் மலையிறங்கி இருந்தவளை மீண்டும் மலையேற வைத்து விட்டது தாராவின் பேச்சு. இப்போது என்ன பேசினாலும் அது அவளின் கோபத்தை அதிகரித்து விடும் என்று அறிந்தவன் பேசாமல் காரை ஓட்டினான். ஆபீஸ் வந்ததும் இறங்கி முன்னால் விரைந்து விட்டவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு காரை பார்க் செய்துவிட்டு தன்னுடைய கேபினுக்கு சென்றான். நேரே சென்றவள் தன்னுடைய ஹேண்ட்பேக்கை டேபிளில் வைத்துவிட்டு ரெஸ்ட் ரூமுக்கு சென்று விட்டாள். பெரிய இவன் என்னை எதுக்கு அங்கெல்லாம் கூட்டிட்டு போகணும்? இவன் கூட எல்லாரும் கும்மாளம் போடுறத நான் வேடிக்கை பார்க்கவா? நோட்ஸ் எடுக்கணும்னா அரசு சாரை எடுக்க சொல்ல வேண்டியது தானே. என்னமோ இவளுக்கு எல்லாரும் ஐஸ்வர்யா ராய் சுஷ்மிதா ரேஞ்சில இருக்கிற மாதிரி அடுத்தவங்கள பேசிட்டு போறத பாரேன். மனதுக்குள் பொறுமி தள்ளிவிட்டு அங்கிருந்த கண்ணாடியில் தன்னை பார்த்தாள். நீள் விழிகளும் கூர் நாசியும் நெற்றியில் சுருண்ட சின்ன முடிக்கற்றைகளும் அவளை அழகியாக காட்டியது. அந்த சாரி அவளின் மஞ்சள் கலந்த வெண்மை நிறத்தை எடுப்பாக காட்டியது. தன்னை பார்த்து கொஞ்சம் திருப்தி அடைந்தவள் தலையில் இருந்த வாடிய பூவை எடுத்து டஸ்ட்பின்னில் போட்டுவிட்டு தன் முகத்தை கொஞ்சம் சீராக்கி கொண்டு தன் இடத்திற்கு திரும்பினாள். அரசு வந்ததும் எந்த கம்பெனிக்கு எல்லாம் ஆர்டர் கொடுக்கலாம் என்று இருவரும் முடிவு செய்துவிட்டு அவனிடம், ஆடிட்டர் சார வர சொல்லு, கொஞ்சம் பேசணும் என்று கூறினான். சுபா தான் எடுத்த குறிப்புகளை எல்லாம் கரெக்ட் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொண்டு கௌஷிக்கின் அறைக்குள் சென்றாள். டேக் your seat please என்று அரசு அவன் கேபினுக்கு சென்று விட்டான். இந்தாங்க சார் மீட்டிங் பத்திய விவரங்கள் என்று பேப்பர்ஸை அவனிடம் கொடுத்தாள். அதை வாங்கி மேஜையில் வைத்தவன் கேன்டீனுக்கு அழைத்து, 2 டீ என் ரூமுக்கு கொடுத்து விடுங்க என்றான். நேரடியாக அவன் கேன்டீனுக்கு எல்லாம் பேசியது இல்லை என்பதால் கேன்டீன் நடத்துபவரே டீயை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தார். சார், நீங்க எதுக்கு ஃபோன் பண்ணிட்டு யாராவது ஆள் விட்டு சொல்லலாமே என்றவரிடம், it's all right, நீங்க போங்க என்றான். அவர் சென்றதும் டீயை அவள் முன்னால் நகர்த்தி வைத்தவன், குடி, ஆறிட போகுது என்றவனிடம், எனக்கு வேண்டாம் என்றாள்.
சுபி ப்ளீஸ், கோபம்னா அதை என்கிட்ட காட்டு, சாப்பிடாம இருக்காத. மதியமே நீ ஒன்னும் சாப்பிடல, அதான் நானே நேரடியா கேன்டீனுக்கு ஃபோன் பண்ணி வரவழைச்சேன் எனவும், உங்களை யார் இதையெல்லாம் செய்ய சொன்னா என்று கேட்டுக்கொண்டே அந்த டீயை எடுத்து குடிக்க ஆரம்பித்தாள். மனதுக்குள் சிரித்து கொண்டவன் அந்த பேப்பர்ஸை எடுத்து பார்க்க ஆரம்பித்தான். குட் ஒர்க், ஈவினிங் எப்படி வீட்டுக்கு போக போற என்றான். ஆட்டோல தான் என்று பதில் கூறியவளிடம், வேண்டாம், நான் கால் டாக்ஸி அரேஞ்ச் பண்றேன், அதுல போ என்று கூறி அரசுவிடம் ஒரு கால் டாக்ஸி புக் செய்ய சொன்னான். கிளம்பியவளிடம் 1 மினிட் என்று அருகில் வந்தவன், நான் சொன்ன மாதிரி சாரியில வந்ததுக்கு thanks என்றான். நீங்க எங்க சாரில என்று ஆரம்பித்தவள் தான் அவனிடம் பல்பு வாங்கியது புரிய கோபத்துடன் அவனை முறைத்தாள். அவளுக்கு தான் சொன்னது புரிந்துவிட்டது தெரிந்து வாய்விட்டு சிரித்தவன் அவளை நோக்கி நெருங்கினான். அவன் அருகில் நெருங்கி வரவும் பயந்து கொண்டே பின்னால் நகர்ந்து சுவரோடு நின்றவளை இரு பக்கத்திலும் தன் கைகளை வைத்து சிறை செய்தவன், ஹே மக்கு, நான் தான் உன்னை தொட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு இப்படி பயந்து என்கிட்ட மாட்டிக்கிற என்றவன், you looking so pretty, எனக்கு இன்னைக்கு தூக்கம் வரப்போறது இல்ல, இந்த சாரியில நீ ரொம்ப அழகா இருக்க, இந்த முகமும் கண்ணும் எனக்கு இன்னைக்கு பூரா இம்சை பண்ணுது, ஆனா என்ன செய்ய, லைசன்ஸ் வேணுமே, அதுக்கு தான் வெயிட்டிங். ஏண்டி லூசு, அந்த தாரா சொன்னான்னு நீ சாப்பிடாம வருவியா என்ன? அவளுக்கு என்ன தெரியும் என் ஃபியான்சியோட அழகை பத்தி? ரசிக்கிற என்கிட்ட கேட்டிருந்தேனா நான் சொல்லியிருப்பேன் நீ எவ்வளவு அழகுன்னு. ஆனாலும் இந்த பொண்ணுங்களுக்கு இன்னொரு பொண்ணை தன்னை குறை சொன்னா என்ன கோபம் வருது என்றவன், I love you Subi என்றான்.